அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் மார்ச் மாதம் ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் உங்களுடைய மனதில் ஏற்பட்டு கொண்டிருக்கும் மன கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் பெறக்கூடிய மகத்தான ஒரு மாதமா இந்த மார்ச் மாதம் அமைய இருக்குதுங்க. அந்த வகையில துலாம் ராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு பகவானும், மிதுனத்தில் செவ்வாய் வக்ர நிவர்த்தி பெற்றும், மிதுன ராசியில் கன்னிராசியில் கேதுவும், கும்பத்தில் சனியும் சனி பகவானும் சூரியனும், மீனத்தில் ராகு சுக்கிரன் புதன் ஆகிய கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக துலாம் ராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில துலாம் ராசியை சேர்ந்த சித்திரை மூன்றாம் பாதம் முதல் சுவாதி விசாகம் மூன்றாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிநாதனான சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு மீனத்தில் உச்சம் பெற்று ராகுவோடு இணைந்திருக்கிறாருங்க. அது மட்டுமல்லாது குருவோடு பரிவர்த்தனை பெற்று இருக்கிறாருங்க. துன்பங்களை துடைத்து எறியக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மார்ச் மாதம் அமைஞ்சிருக்குது. உங்களுடைய கஷ்டங்களை மீறிய புதிய ஆற்றல் உங்களுக்கு பிறக்க இருக்குது. அதே போல் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் ராகு யோக நிலையில் இருப்பதும் சாதகமான விசேஷங்களை எடுத்து எடுத்துக்காட்டுதுங்க. அதே போல உங்களுக்கு தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் சாதகமாக இருக்கும் பட்சத்தில் புதிய ஆடை ஆபரணங்களை வாங்கும் வாய்ப்பு உண்டு என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துதுங்க. அதே போல் பிள்ளைகளை நினைத்து செய்ய முயற்சிகள் பலன் அளிக்குங்க. பூர்வீக சொத்து பிரச்சனைகள் முடிவுக்கு வரக்கூடிய தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானமான கேது ஆன்மீக எண்ணங்களை அதிகரிக்க செய்வாருங்க. இதனால் திருக்கோவில்கள் வழிபாடுகள் செய்யும் வாய்ப்பினை உங்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல உங்களுடைய ராசிக்கு சூரியன், புதன், சனி இணைந்து ஐந்தாம் இடத்தில் இருப்பதால ஒரு விதத்தில் மனசஞ்சலம் ஏற்படலாங்க. அப்படியே ஏற்பட்டாலும் அவை நீடிக்காது என்பதால் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. தந்தை மகன் உறவுகள்ல கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாங்க. அதே போல் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் சுக்கிரன் உச்சம் பெற்று இருப்பதால் பெண்கள் விஷயத்தில் கவனமாக இருப்பது நல்லதுங்க. அவர்களுடைய விஷயத்தில் தலையிடாமல் நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்றிருப்பது நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல் ராகு ஒருவரே உங்களுக்கு ஆதரவாக சஞ்சரிக்கிறாரு இந்த மார்ச் மாதம் முழுவதும். மற்ற கிரகங்களால் அவ்வளவு பயன் கிடையாதுங்க. அதே போல ராசிக்கு வாக்கு தனம் ஆகிய இடங்களுக்கு சுகஸ்தானத்திற்கும் விரயஸ்தானத்திற்கும் குரு பகவானுடைய சுப பார்வை கிடைப்பது சமய சஞ்சீவினியாக அமைஞ்சிருக்குதுங்க. குடும்ப சிறு விஷயங்களுக்கு கூட அதிகமாக அலைச்சலையும் பிரயாசையும் பட வேண்டி இருக்கும். அடிக்கடி ஏதாவது ஒரு உடல் உபாதை ஏற்பட்டு மருத்துவ சிகிச்சையை ஏற்க நேரிடுங்க. மனைவியினுடைய ஆரோக்கியம் பாதிக்கப்பட்டு கவலை அளிக்குங்க. வருமானம் திருப்திகரமாக இருந்தும் கூட செலவுகள் சக்திக்கு மீறியதாக இருக்குங்க. எத்தகைய செலவையும் தவிர்க்க இயலாது. திருமண முயற்சிகள்ல தடங்கல்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. அதே போல் வரன் அமைவதில் சிக்கல்கள் உருவாகுங்க. மனதில் நிம்மதி குறைவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. அதே போல் இந்த காலகட்டங்களில் கடன் வாங்க வேண்டிய அவசியம் உருவாகுங்க. அதனால் கூடுமான வரைக்கும் இந்த கடன் வாங்குவது சம்பந்தமான விஷயங்கள்ல கவனமாக இருங்க. ஏன்னா ஒரு கடனை அடைக்க மற்றொரு கடன், அந்த கடனை அடைக்க மற்றொரு கடன் என்ன கடன் வளர்வதற்கான வாய்ப்புகளே அதிகம் இருக்கு என்பதால் இந்த கடன் வாங்க வேண்டிய ஒரு நிலையை தவிர்ப்பது மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. அதே போல வெளிநாட்டில் பணியாற்றி வரும் பெண் அல்லது பிள்ளைக்கு வரவு, பிள்ளையினுடைய வரவு உங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கும் விதமா அமைய இருக்குது. துலாம் ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த மார்ச் மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த மார்ச் மாதத்தை பொறுத்த வரைக்கும் உத்தியோகஸ்தர்களுக்கு சற்று சிரமமான ஒரு காலகட்டம் என்று தாங்க சொல்ல வேண்டும். ஓய்வில்லாத உழைப்பும் சக்திக்கு மீறிய பொறுப்புகளும் பணிகள்ல வெறுப்பை ஏற்படுத்துங்க. உடல் ஓய்விற்கு கெஞ்சுங்க. உடல் நல குறைவினால் அடிக்கடி விடுப்பில் செல்ல வேண்டிய ஒரு நிலை இருக்குது. கவனமாக வேலை பார்த்தும் கூட தவறுகள் ஏற்படக்கூடுங்க. தற்காலிக பணியாளர்களுடைய நிரந்தர பணி உத்தரவு தள்ளி போகுங்க. புதிய வேலைக்கு முயற்சித்து வரும் கன்னிராசி அன்பர்களுக்கு நல்ல வேலை கிடைப்பது சற்று கடினம்தாங்க. இருந்தாலும் இந்த மாதம் முடிவதற்குள் ஒரு வேலை நிச்சயம் கிடைக்கும். ஆனால் அந்த வேலையில் திருப்தி இருக்காது. இந்த வேலையை ஏற்றுக்கொள்ளுங்க. ஏன்னா இந்த வேலையை அடிப்படையாக வைத்து வேறொரு நிறுவனத்தில் நல்ல ஒரு ஊதியத்துடன் கூடிய வேலை கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. அதே போல துலாம் ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சம்பந்தப்பட்ட கிரக நிலைகள் அவ்வளவு அனுகூலமாக இல்லைங்க. சந்தையில் உங்களுடைய பொருட்களுக்கு நியாயமான விலை கிடைப்பது சற்று கடினம் என்பதை கிரக நிலைகள் எடுத்துக்காட்டுது. கூட்டாளிகளினாலும் தொழிலாளர்களினாலும் பிரச்சனைகள் ஏற்பட்டு கவலை அளிக்குங்க. நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பு குறையக்கூடும். அதே போல் ஏற்றுமதி இறக்குமதி துறையினருக்கு வெளிநாடுகளிலிருந்து வர வேண்டிய பாக்கிகள் மேலும் தாமதப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால் முன்பணம் வாங்காமல் சரக்குகளை அனுப்ப வேண்டாம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல் துலாம் ராசியை சேர்ந்த கலைஞர்களுக்கு இந்த மார்ச் மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கையில் உள்ளதை வைத்து சமாளிக்க வேண்டிய ஒரு மாதம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாம வருமானம் குறையுங்க. புதிய வாய்ப்புகள் கிடைப்பதில் ஏமாற்றமே மிஞ்சுங்க. அதனால் இந்த கலைத்துறையில் உள்ளவர்கள் அதிக கவனத்தோடு இருப்பது நல்லது. அதே போல் இவ்வளவு நாட்களாக நிச்சயம் கிடைத்துவிடும் என்று எதிர்பார்த்திருந்த காரியங்கள் கை நழுவி போகலாங்க.
இந்த அதுவே இந்த மாதத்தினுடைய கடைசி. இந்த நிலைமை இப்படியே நீடிக்குமா என்று கேட்டீங்கன்னா நிச்சயமாக இல்லைங்க. இந்த மாதத்தினுடைய கடைசியில நீங்கள் கிடைக்கவே கிடைக்காது என்றிருந்த காரியங்கள் கூட உங்களுக்கு வெற்றிகரமாக கிடைத்து மனதில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தும் விதமா இந்த மார்ச் மாதம் அமையிருக்கு. துலாம் ராசி சேர்ந்த அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கட்சியில் நல்ல ஒரு பொறுப்பு கிடைக்க இருக்குதுங்க. அந்த பொறுப்பை நீங்கள் சரிவர செய்து முடித்து வெற்றி கார வெற்றி காணக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த மார்ச் மாதம் அமையிருக்கு என்பதை கிரகநிலைகள் அறிவுறுத்துதுங்க. அதே போல துலாம் ராசியை சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது வித்யாகாரகரான புதனும் கல்வித்துறைக்கு தொடர்புள்ள இதர கிரகங்களும் அனுகூலமாக இல்லைங்க. நினைவாற்றல் பாதிக்கப்படுங்க. தக்க தருணத்தில் படித்தவை மறந்து போகும். விடுதிகளில் தங்கி கல்வி பயின்று வரும் மாணவ மாணவியருக்கு பணத்தட்டுப்பாடு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. கூடுமான வரையில் சக மாணவ மாணவியருடன் உல்லாச பயணம் செல்லாமல் இருப்பது மிகவும் நல்லதுங்க. மானிட வாழ்க்கையில் எப்பொழுதெல்லாம் நமக்கு ஆபத்து காத்திருக்குது என்பதை கிரகநிலைகள் முன்கூட்டியே அறிவுறுத்தும் பட்சத்தில் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருப்பது அவசியங்க. அதே போல் விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் பெண்மணிகளை பொறுத்தவரையில் சுமாரான ஒரு மாதம் என்று தாங்க சொல்ல வேண்டும். சுக்கிரன் இருவருமே அனுகூலமாக இல்லைங்க. இந்த காலகட்டங்கள்ல சிறு சிறு உடல் உபாதைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால் சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல வேலைக்கு முயற்சித்து வரும் பெண்மணிகளுக்கு மனதிற்கு பிடித்த நல்ல ஒரு நிறுவனத்தில் வேலை கிடைக்க இருக்குதுங்க. இதனால் குடும்பத்தில் ரெட்டிப்பு வருமானம் கிடைக்க இருக்குது. கைப்பணத்தை சிக்கனமாக செலவு செய்யுங்க. அடிக்கடி வெளியே செல்வதையும் குறைத்துக் கொள்ளுங்க. உடல் நலனை பாதுகாத்து கொள்வதற்கு ஒரு சிறந்த ஒரு காலகட்டமா அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல கணவன் மனைவி இருவருக்குள்ளும் அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்க இருக்கு. உத்தியோக காரணமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்களும் கூட ஒன்று சேரக்கூடிய ஒரு தருணமாக இந்த மார்ச் மாதம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துதுங்க. துலாம் ராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது திருக்கொள்ளிக்காடு, திருநாகேஸ்வரம், திருக்கோவில் தரிசனம் ஆகியவை எண்ணற்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தும்.